Hello ஆ sir, எங்களோட சேப்பாக்க தொகுதிக்கு வந்து நீங்கள் நிற்கணும்னு ம கனிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் சார். நாங்கள் உங்களை ரொம்ப எதிர்பார்க்குறோம் சார். எங்களோட சேப்பாக்க தொகுதிக்கு நீங்கள் கண்டிப்பாக அங்கே போட்டியிடணும் நாங்கள் மனசார எல்லோரும் வேண்டிக்கிறோம் சார். எங்களுக்கு நீங்கள் அங்கே வந்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப ஒரு இதாக உறுதுணையாக இருக்கும் சார். சேப்பாக்க தொகுதிக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்து நிற்கணும் சார். நாங்கள் ரொம்ப எதிர்பார்க்குறோம் சார்.
Thank you.
கண்டிப்பாக சார்.
வணக்கம். வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோநோக்கி வாழும் குடி என்றார் வள்ளுவர். இவ்வுலகில் உள்ள உயிர்கள் அனைத்தும் மழையை நம்பி வாழ்கின்றன. ஆனால் குடிமக்கள் நல்ல ஆட்சியை எதிர்பார்த்து வாழ்கின்றனர். இங்கு அமர்ந்திருக்கும் என் அண்ணனின் ஆர்மியே, இங்கு அமர்ந்திருக்கும் என் அண்ணனின் ஆர்மியே மற்றும் வெற்றி கழக உறவுகள் அனைவருக்கும் என் வணக்கம். இளைய சமுதாயம் இமயம் தொடப்போகிறது, மாணவர் பட்டாளம் மன்னராக்கப் போகிறது. இளைஞர் சமுதாயம் இமயம் தொடப்போகிறது, மாணவர் பட்டாளம் மன்னராக்கப் போகிறது. கடின உழைப்பே கழகத்தின் வெற்றி. வெற்றி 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 ஒன்றே நமது வெற்றி. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். அஹ், தமிழக வெற்றி கழக தலைவர் அஹ், இளைய தளபதி விஜய் சார் அவர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் உஷா. நான் வந்து அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி அஹ், முகப்பேர் கிழக்கு மாற்றுத்திறனாளி ஆசிரியராக பணியாற்றி வருகிறேன். எ- என் மகள் அதே பள்ளியில், அரசு பள்ளியில் படித்து முதல் மதிப்பெண் பெற்றிருக்கிறாள். ஏ நர்மதா ஆறுநூறுக்கு ஐநூற்றி எழுபத்தி ஒம்பது மதிப்பெண் பெற்று முதல் மதிப்பெண் பெற்றுள்ளார் அஹ் என்பது பெருமையாக இருக்கிறது. அவளால் தான் இந்த மேடைக்கு வருகை தந்திருக்க என்னால் முடிகிறது. அதுக்கு கோடான கோடி நன்றி சொல்கிறேன். அஹ் அதற்கு உறுதுணையாக அவளுக்கு இருந்தது என்னுடைய தலைமை ஆசிரியர்கள், என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் பாட ஆசிரியர்கள். அவர்களுக்கும் இந்த தருணத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இங்கு அஹ், வருகை தந்திருக்கும் அனைத்து முதல் மதிப்பெண் பெற்ற மாணவர்கள், அதே மாதிரி இந்த கல்விக்கு முக்கியத்துவம் அளித்து இந்த விழாவை அஹ், சிறப்பாக சிறப்பு செய்திருக்கும் ஹம், இளைய தளபதி விஜய் சார் அவர்களுக்கும் பெருமை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அ- அந்த மாணவர்கள் படிப்பதற்கும் அவர்கள் மேலோங்கி வளர்வதற்கும் உறுதுணையாக இருந்த அனைத்து தமிழக ஆசிரியர்கள், இந்த பொதுத் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்காக பாடுபட்ட ஆசிரியர்கள் அனைவருக்கும் அஹ், இந்த தருணத்தில் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் எங்களுக்கு எங்களை இங்கு அழைத்து வந்த சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் அஹ், திரு ஜி பாலமுருகன் சார் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவரும் வந்து அஹ், இலவச உணவு வந்து பாமர மக்களுக்கு அளித்து வர்றாரு. அதே மாதிரி நிறைய மாணவ மாணவிகளுக்கு வந்து டியூஷன், இலவசமாக டியூஷன் சொல்லி கொடுத்துட்ருக்கறாரு. அவருடைய மக்கள் பணியும் மேலோங்க நான் பெருமையாக அவரை வாழ்த்திக்கிறேன், நன்றியும் சொல்கிறேன். மீண்டும் வந்து தமிழக வெற்றி கழக தலைவர் அஹ், இளைய தளபதி அவர்கள் வெற்றி நிச்சயம் அப்படின்ட்டு அவருக்கும் நான் கோடான கோடி நன்றி சொல்லிக்கிறேன். Thank you, thank you sir.
கப்பு முக்கியம் பிகிலே.
அண்ணா உங்களுக்கு வணக்கம். அப்புறம் நாங்கள் சிவகங்கை தொகுதி காளையார் கோயிலேருந்து வரோம். என் பையன் ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூத்தஞ்சு எடுத்திருக்கான். அதனால எங்களை செலக்ட் பண்ணி அவார்டு வாங்க அண்ணா கூப்பிட்டுருந்தாங்க. அவார்டு இவங்க செலக்ட் பண்ணதுலேருந்து எங்களை அன்பாக கூப்பிட்டு வழி நடத்தி சிவகங்கையிலேருந்து கூட்டிகிட்டு வந்து எங்களை அண்ணன் பக்கத்தில் உட்கார வச்சு அந்த மாவட்ட நிர்வாகிகள்லாம் எங்கேயோ உட்காந்துருக்காங்க. உண்மையிலே அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன். இவங்க எல்லாரும் வந்து காசுக்காண்டி இல்லை, அன்பால் சேர்ந்த கூட்டம். அவங்களோட இன்னைக்கு நாங்களும் சேர்றோன்னா வெற்றி நிச்சயம், நாளை நமதே. ரொம்ப நன்றிண்ணா. பெருமைப்படுத்தின என் பையனுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றிண்ணா.